மக்களே, நம்ம சேனல்ல ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அசூரன்ஸ் கொடுக்குறேன். இதுக்கப்புறம் எல்லா வாரமும் ரெண்டு வீடியோ வர மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் நான் இவ்வளோ டைம் எடுத்தேன். இன்னைக்கு சென்னை ஸ்டைலில் ஒரு டிஷ் பண்ண போறோம். அதாவது பாஸ்மதி அரிசியை வச்சு எப்படி பாஸ்மதி empty biriyani, அதாவது குஸ்கா எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். புரட்டாசி மாசங்கிறனால நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க. பட் நான்வெஜ் டேஸ்ட்லயே ஒரு பிரியாணி, empty biriyani எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம்.
நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அரிசிக்கு பண்ண போகிறோம். அதாவது நாலு பேர் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கான ஆயில் எடுத்திருக்கேன். நான் இங்கே நெய் எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. ஒரு கைப்பிடி அளவுக்கான புதினா. நம்ம பாஸ்மதி ஸ்டைல் பண்ணுறதுனால பெரிய வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கலாம். அதாவது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கான பெரிய வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு அரை கைப்பிடி அளவுக்கான மல்லித்தழை. இது எல்லாத்தையும் மொத்தமாக ஆயிலே போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டாக கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி டைம் நம்ம எப்போவுமே அடுப்பு கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். அப்போ தான் வந்து கருகாது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு இஞ்சி போட்டுக்கலாம். நம்ம இங்கே சின்ன வெங்காயம் எதுவும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது கிராம் அளவுக்கு. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன், அதாவது முப்பது முப்பத்தஞ்சு கிராம் அளவுக்கு. இந்த மசாலாவாக இருக்குல்ல, அதை லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். எதுக்குன்னா அப்போ தான் கீழே வந்து பாத்திரத்தை ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கான மிளகாய் தூள். மிளகாய் தூள் போட்ட உடனே நம்ம என்ன பண்ணணும்னா மசாலாவை லைட்டாக கிண்டி விடணும். இல்லைன்னா மிளகாத்தூள் ஒரே இடத்துல டெபாசிட் ஆயிரும். இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை எடுத்து நைஸாக சாப் பண்ணி அதை போட்டுக்கலாம். சாப்பாடு சாஃப்டாக இருக்கவும் புளிப்பு தன்மைக்காகவும் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கான தயிர் ஊற்றிக்கலாம். இது கூடவே பட்டை ஏலக்காய் கிராம்புடைய பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பட்டை, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு காக்கெயின், அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகா கலர் மாற அளவுக்கு நம்ம மசாலா வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோவலை ஃபுல்லாக அரிசி எடுத்துருக்கேன். அப்போ ஒன்றரை கோவலை அளவுக்கு தண்ணி. ஏன்னா நம்ம இங்கே கேஸில் மேலே ஹாட் வாட்டர் வச்சு தான் தம் போகிறோம். அதனால அனல் நல்லா கொதிச்சு ஒலை வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அரிசி போடணும். அரிசி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக எடுத்து போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இல்லாமல் போட்டாதான் சாப்பாடு குலையாமல் வரும். இப்போ அரிசி போட்ட உடனே ரொம்ப கிண்டிகிட்டு இருக்கக்கூடாது. இந்த மசாலா தண்ணியில் உப்பும் காரமும் நம்ம பார்க்கணும். உப்பும் காரமும் ஒரு கல் சுருக்குன்னு இருக்கணும். சுருக்கு வந்ததுக்கப்புறம் மூடியை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமை கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி அரிசியோட தண்ணி வரும். அப்போ லைட்டாக ஒரு கிண்ணு கிண்டுனா போதும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மசாலாவும் அரிசியும் ப்ராப்பராக மிக்ஸ் ஆகிறதுக்காக. இதே மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தண்ணி வத்துற அளவுக்கு மெதுவாக கிண்டிட்டு மேலே ஹாட் வாட்டரை வச்சு நம்ம தம் போட்டோம் அப்படின்னா பக்காவான பிரியாணி ரெடி ஆயிரும். இது தம் எப்படி போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே ஹாட் வாட்டர் ஊற்றணும். அது ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு அடுப்பு ஆஃப் பண்ணவே கூடாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கரெக்டாக முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் செகண்ட் ஏற்றிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இந்த தம்மு பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு கால் மணி நேரத்துக்கு உடைக்கக்கூடாது. கால் மணி நேரம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த பக்காவான empty biriyani ரெடி. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். இது தாராளமாக ஹோட்டல் இண்டஸ்ட்ரி இருக்கவும் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.